வீடியோ ஒன்று எடுக்கலாமே, வீடியோ ஒன்று எடுக்கலாமா உங்களோட தோட்டத்து?
ஓ தோட்டமா?
ஓ, எவ்வளோ இப்போ ஆக்கள் நிற்பனாமா?
தோட்டம் எடுக்கிறியா? எடுக்கலாம். அங்கே இப்போ நிற்க மாட்டேன்.
ஆ,
நாளை காலமுறை நிற்பேன்.
நாளை காலம்புற.
காலமுறை 10 11 மணி மட்டும் நிற்பேன்.
ஆ, எது எவ்வளோ தோட்டம் கிடக்கு?
அதில் புட்சிட்டி இல்லை ஊரில் முன்னுக்கு, அதுக்கு முன்னால்.
ஓ, ஃபுட் சிட்டிக்கு முன்னுக்கு என்ன?
ஓ, நீங்கள் வந்திருக்க வேணும் முதலும்.
நான் வேறு இல்லை, வேறு ஆக்கள் எடுத்த ஒரு.
வந்திருக்க வேணும்.
நானா?
ஓ, எந்த ஒரு அங்கே ஒரு மிக்க கிடக்கு 10.
எத்தனை ஏக்கர் தோட்டம் உங்களோட? 10 பரப்பு. ஆ சரியா, பாப்போம் ப்ரோ, வா. சரி ஐயா, பாப்போம்.
ஆ.
இந்த மாதிரி வரும்.
இது என்ன இனம் இது?
இது 77 சொல்லும். சரி, அதை நாங்கள் இதில் பார்க்கத்தானே போகிறாங்க. நாங்கள் கதைக்கிறதே அவங்க அங்கே இந்த கதை அங்கே இழுக்கும்.
அதான் இது கொண்டு போடணும்.
இதெல்லாம் கொண்டு போகணும். வேறு இந்த புருவம் இருக்குது.
ஆ ஓ, பாருங்க இந்த குலைன்ற நீளத்தை பாருங்க.
இந்த புருவம்
வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் சிறுப்பிட்டி பிரதேசத்தில் நிற்கிறேன். இந்த சிறுப்பிட்டி பிரதேசத்தில் வந்து உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே வேறு வீடியோக்களும் போட்டிருக்கிறேன். அதிகளவான தோட்டங்கள் வந்து காணப்படுற இடம், ஒரு விவசாய பூமி என்று சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து வாழைத்தோட்டம் இருக்குது. அந்த வாழைத்தோட்டத்தை காட்டுறதுக்காக தான் நான் இன்றைக்கு வந்திருக்கிறேன். இந்த வாழையை பொறுத்தளவில் வந்து இது வந்து ஒரு வித்தியாசமான வாழை இனம். நாங்கள் ஏற்கனவே எங்களோட இடத்துக்கு வந்து பழக்கப்பட்ட கதலி, இரதை போன்ற வாழை இனங்களை விட இந்த வாழை இனம் வந்து ஒரு வித்தியாசமான இனம். இது வந்து 70s என்று சொல்கிற வாழை இனமாம். இந்த வாழையை பார்த்தீங்கன்னா ഇതിൻ്റെ குலை வந்து நீளமான குலைகளை கொண்டதாக இந்த வாழை இனம் வந்து காணப்படுது. இந்த தோட்டத்தை தான் நான் இன்றைக்கு பார்க்கறதுக்காக வந்திருக்கிறேன். பாருங்கள், இதில் வந்து ஒரு வேறு லெவல் வாழைத்தோட்டம் ஒன்று இருக்குது. அந்த கட்டை வாழை இனம் தான். இப்போ வந்து பார்த்தா இந்த வாழைத்தோட்டத்தின் உரிமையாளராக்களை காண இல்லை, உள்ளுக்கு நிற்கிறேன் பாருங்க, பெரிய இடம்தான். இப்போ அவைய கண்டு கேட்டு தான் இந்த வீடியோ வந்து எடுக்கணும். இப்போ நான் இந்த ரோட்டில் தான் இருக்கிறேன் பாருங்க. உள்ளுக்கு போய் கேட்டால் இந்த விவரமாக அந்த வீடியோ எடுக்கலாம்னு நினைக்கிறேன். பார்ப்போம், வந்தால் எடுக்கலாம்னு சொன்னால் எடுத்து போடுறேன். யூடியூப் சேனல் ஒன்று இருக்கிற வீடியோ ஒன்று எடுக்கலாமே.
தாராளமாக இருக்கு.
ஆ சரி.
நீங்க தர்மாவே
ஓமாம்மா, பார்த்துருக்குறீங்களா வீடியோ?
நீங்க பாக்குறாங்க.
வீடியோ பார்க்குறேன் நீங்களே? ஆ ஆ
அவரை தான் போட்டி காண்றேன். நாங்க நிக்கிற கோலம் எடுப்பான்.
இவரையா? ம் சரி.
தட்டு தோட்டம் அவர் எடுத்து அவரெண்டா வயது போனவர் வில்லேஜ் இல்லை.
ஆ ம்
அவர்கிட்ட தோட்டம் ஆக்கி விடு.
ம். இது என்ன குழா போட்டதெல்லாம் வெட்டி கொண்டு இருக்கிறீங்களோ? ஆ ஆ ஆ. இது என்ன மாதிரி இந்த வாழை பயிர் எப்படி செய்யணும்?
இது
ம்.
முதல் குரங்கு வெட்டி நட்டுட்டு இப்போ இந்த ஒரு கணக்கு வேற உரம் போட்டு, எந்த உரங்கள் போட்டு எல்லாம் இப்படி பழக்க விடாமல் எல்லாம் அறுத்துட்டு எல்லாம் வெட்டி கட்டி தான் போடுவோம்.
ஆ ஆ சரி சரி. ஆ ஆ ஆ
போட உரங்கள் போட கொஞ்சம் புளியல் நீளமாக வரும்.
ஆ ஆ ஆ.
எல்லாம் இந்த மாதிரி வரும்.
இது என்ன இனம் இது?
இது 77 சொல்லும்.
70s.
70.
ஆ 70s சொல்கிறேன். ஆ
இதுக்கு 2-3 பேர் இப்போ இங்கே வந்து 77
ஆ ஆ ஆ. இந்த பழம் வந்து இங்கே எங்களோட யாழ்ப்பாணத்துலாம் சாப்பிடுவீங்க இல்லாட்டி கூட
ஓ சாப்பிடும் குறைவு. இங்கே வந்து இது அங்கே இருக்குன்னா தான் பழம் நல்ல இங்கே குறைவு.
இங்கே சாப்பிட்ற குறைவன்.
ஆ ஆ ஆ.
இங்கே உள்ளதுக்கே கதலி எது சாப்பிட்ற ஆக்கள் குறைவு.
அதுகளே கூட என்ன?
அதோடய குறைவு. என்னடா உற்பத்தியான இடம் தானே, அப்போ சாப்பிட்றது குறைவு.
ஓ ஆ ஆ
அங்காலே ஏற்றினா தான் சாப்பாடு ஏற்றுமதி செய்தால் தான்.
ஆ ஆ ஆ. ம் ம். சரி, நீங்கள் வேலையை செய்யுங்க. ம்.
எங்களுக்கு வேலை முடிஞ்சு போப்போம்.
வேலை முடிஞ்சுதா?
ஓ
ஆ ஆ ஆ.
எல்லாம் வந்தால் கொண்டு
இந்த வாழை எத்தனை எத்தனை எவ்வளோ எத்தனை மாதம் செல்லும் குலை கூட?
இது 3 மாதத்தில் குறைவு.
3 மாதத்தில் குலை போடும்.
ஓ சரியா 3 மாதம்
சரியா 3 மாதம். ஆ ஆ ஆ.
நட்டு 3 மாதம் சரியாக குறைவு நல்ல
ஆ ஆ ஆ. அப்போ குலை வந்து நீளமான குலையாக இருக்குமே நம்ம
4 மாதம் நல்ல பராமரிப்பு, நல்ல
குறை
மற்றதெல்லாம் விட.
பராமரிப்பு.
இங்கே வரும் இப்படி வரும்.
அப்படி இல்லை தம்பி, நல்ல 6
ஓ
எங்கே செய்யலை தான் இது வந்து
மாதம் நல்ல பராமரிப்பு, நல்ல பராமரிப்பு செய்கிற இப்போ ஒழுங்கா
ஓ
இது பராமரிப்பு.
போனா 4 மாதம்.
இது வந்து குறைப்பு குறையக்கூடாது.
ஓ ஓ.
மற்றது உரம் வேலை போட்டால் குலையும் இழுத்து கொடுக்கும், காயும் பெருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்போ நாங்கள் கவனம் இல்லாமல் அது மற்ற அது பண்டி வாழையாண்டு
உடத்தான் அந்த கிடங்கு வெட்டி கிளவுறன்னு சொல்கிற குலை, அது என்ன இனம்?
அது பண்டி வாழைங்க.
அது பண்டிவாழை என்றது. அது என்ன நீளமாக வரும் குலை?
அது அது
அது என்னன்னாலும் அது கிடங்குப்பட்டி வர்றது.
கிடங்கு வெட்டி கீழே விடுறது.
ஆ அது இதை விட கட்ட வாழை.
ஆ, அது இங்கே வச்சிருக்கேன் மக்கள்.
இல்லை இப்போ இங்கே இல்லையா, முந்தி கிடந்தான் இப்போ இருக்காது.
இங்கே இல்லை. ஆ ஆ ஆ.
என்னன்னா இப்போ வந்து நல்ல நீள குளியல் இதான் குளியல் வட்டிட்டாமே நீ உரம் போட்டு தண்டா
ஓ ஆ. இது எத்தனை ஏக்கர் இது வாழை?
4 ஏக்கர்.
4 ஏக்கருக்கு வாழை. இந்த
4 ஏக்கர் இது ஏக்கர் கணக்கு இல்லை, வரப்பு கணக்கு.
பரப்பு என்ன?
அது சரி பரப்பனா ஏக்கர்னா போடும். சரி அதை நாங்கள் இதில் பார்க்கத்தானே போகிறாங்க. நாங்கள் கதைக்கிறதே அவங்க அங்கே அந்த கதை அங்கே இழுக்கும்.
அதான்
என்ன இந்த காட்சியை ஒன்று என்ன எல்லாம் கதை. 4 ஏக்கர் நான் 4 ஏக்கர் நான் இல்லை நான் விரட்டேன்.
அதுதான் அதான் என்ன.
நாங்களே அவங்களும் அந்த இடத்துல போகிறாங்க இல்லை தானே.
ம். இதான் இந்த குலை வந்து இப்போ என்ன விலை போகுது ஒரு கிலோ?
இன்றைக்கு 70 50 60
70 50 60 போகுது.
ஏதோடு 60 போகும்.
100 ரூபாயும் போகும், 120 ரூபாயும் போகும். விலை மாதிரி.
ஆ ஆ ஆ ஆ. அப்போ இந்த வாழைன்னு அந்த பொத்தி இதெல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா இங்கே?
இது வந்து கயிறு ஒன்று தான்
கயிறுண்டா கொஞ்சம் கசப்பு கூடவே இருக்குவேன்.
கசப்பு கூட எடுக்கிறது.
அதால் வந்து இங்கே எடுக்கிறே இல்லை. அப்போ அதில் எல்லாம் என்ன செய்கிற நீங்கள்?
இதில் வட்டி ஆடு மாடு போடுவோம்.
வெட்டி ஆடு மாடுக்கு தான் போடுறது. ஆ ஆ ஆ. அப்போ தண்ணி எத்தனை நாளைக்கு ஒருக்கா இறைக்கணும்?
இது 4 நாளைக்கு ஒருக்கா 5 நாளைக்கு ஒருக்கா கட்டாயம் வைக்கும்.
4 நாள் 5 நாளைக்கு ஒருக்கா இறைக்கணும். ம்.
இல்லைன்னு சொன்னால் இது மாட்டம் பிடிச்சிருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
மாட்டம் முடிஞ்சோன்னா எல்லாம் கீழே வந்து நின்னாங்க.
ஆ.
நாங்கள் காலம் தானே வழியாக எல்லாம் கீழே வந்து
ஓ ஆ. குட்டிகள் அதுகளெல்லாம் நீங்கள் பிரட்டி நடுறீங்களோ இல்லை அப்படியே நிற்குமா?
கிழஞ்சி கொடுக்குறாங்க விற்கிறது. நாங்கள் எங்களுக்கு நட இடம் இருந்தால் நடலாம்.
ஆ ஆ.
சரி இந்த குட்டியெல்லாம் கிளப்போம்.
இதெல்லாம் என்ன விலை விற்கிறீங்க அந்த குட்டியை?
இங்கே வந்து 150 ரூபாய்க்கு
ஒரு குட்டி 150 ரூபா விற்கலாம். ஆ ஆ ஆ.
இப்போ இதுவரையெல்லாம் ஓடுறது தான் விற்றுக்கலாம்.
உடலுக்கு தான் விட்டுருக்குறீங்க. ம். எவ்வளோ காலத்துமா இந்த வாழை தோட்டம் இது இதுக்கு?
இது நாங்கள் பராமரிச்சா நிற்கும் 6-7 வருஷத்துக்கு நிற்கும்.
6-7 வருஷம் தொடர்ந்து பராமரித்து கொண்டே இருக்கிறேன். ம். அப்போ மருந்துகள் அதுகள் இதன்று
மருந்து ஒன்றும் இல்லை, உரம் தான்.
மருந்து இல்லை, உரமும் எருவும் தான்.
உரமும் இருந்தா ஆ உரம் ஆ ஆ
ஆட்டு புழுக்க, ஆட்டு புழுக்க, மாட்டெரு,
ம்
இது ரெண்டும் போட்டால் உரமும் போட்டால் சரி.
உரம், அந்த உரம் போட்டால் வாழைக்குள்ள இது இல்லை,
ஆ ஆ ஆ
கொஞ்சம் இது இழுத்து தரும் நீளமாக
எங்களை விட பெருசாக வரும்.
உங்களோட பெருசாக வரும். ஆ ஆ ஆ ஒரு வாழைக்குள்ளே கிட்டத்தட்ட எத்தனை கிலோ வரும்?
40 50 50 குறையா.
40 50க்கு குறையாது.
50 குறை, அது கூட தான் நீங்கள்.
பராமரித்து செய்கிறாண்டுன்னா 50 குறையா.
ஆ ஆ ஆ. அப்போ இது வந்து அங்கே வேறு இடங்கள்லேருந்து வந்து உங்கள்கிட்ட தோட்டத்துக்கு வந்து வேண்டி கொண்டு போவாங்களோ?
ஓ
என்ன குளியோ?
ஓ,
ஓ, இது வந்து வியாபாரம் மாதிரி பட்டுவோம்.
வியாபாரி வேறு வெட்டி வந்து வேண்டி கொண்டு போவாங்க. ம் ம் ம். இந்த இடம் எந்த இடம்னு சொல்கிற? இவிடத்தை இவிடம் சிறுப்பட்டி.
சிறுப்பட்டி
ஆ ஆ. இவிடத்தை தோட்டங்கள்லாம் கூட என்ன இந்த இடம்?
இங்கே இஞ்சால ஏரியா ஃபுல்லாக தோட்டம் தான்.
ஆ ஆ. நீங்கள் எந்த இடம்? இந்த இடம் தான் சொந்த இடம்.
நாங்கள்
ஐயா என்ன இல்லியல் பட்டி வேலை செய்கிறீங்களோ இதுக்கு?
ஓ வேலை ரெண்டு பேரும் தான் வேலையா.
ஓ வேறு
ரெண்டு பேரும் தான் வேலை.
ஆ
ஆ ஆ ஆ. ம் சரி சரி.
நான் இப்போ வேலை முடிஞ்சு வலிக்கிறோம்.
ஆ எப்படி இதுக்கு நீங்கள் வேலை செய்கிற சம்பளங்கள் என்ன என்ன மாதிரி இங்கே உங்களுக்கு கிடைக்குது?
எங்களுக்கு சம்பளம் என்ன 2500 ரூபா.
<laughs>
இப்போ இது காணாதான் என்ன?
ஆ, ஒரு நாளைக்கு 2500 ரூபா.
ஆ
ஆ ஆ ஆ.
என்ன பொடிச்சு பொடிச்சு வச்சிருக்கீங்க?
எல்லாம் உங்களுக்கு தான். வடியா வடியா நீட்டு தர்ற அவர் காசு கட்டு.
ரெண்டுமா
சம்பளம் வேண்டிட்டீங்க அவரோடக்கா?
ஆ ஆ
காசு வச்சுட்டு இருக்கிறேன் நிறைய. அதுதானே என்ன? ம்
அவ்வளோதான் அவ்வளோதான்.
இது எவ்வளோ நடக்கு? ஒன்றும் தேவை இல்லை.
இல்லை
ம்.
ரைட்,
இது எவ்வளோ இருக்கோ அவ்வளோதான் கிடக்கும். இது எல்லாம் சேர்த்து அவ்வளோதான் கிடக்கும்.
நான் சில்லறை கொடுத்துட்டு போகணும். 2500 ரூபா கிடக்கு.
இந்த குளியலை என்ன முத்தினதோ இல்லாட்டி என்ன முத்தா கிடாக்கும்?
இது முத்த எல்லாம் முத்த கிடக்கு.
இது முத்தக்கிடக்கு.
என்ன முத்தா கிடா முத்தினா என்ன கண்டுபிடிக்கிறது?
அது இந்த இந்த பூவல் போட்டோம் மாதிரி அந்த இந்த இது
இந்த பூவெல்லாம் கொட்டா
எந்த பூ கொட்டு போடணும்?
இந்த கருப்பா கிடக்கு,
இந்த பூவல் கொட்டு
ஓ, இது கொட்டு போடணும்.
இதெல்லாம் கொண்டு போகணும். வேறு இந்த புருவம் இருக்குது, இந்த புருவம் அழியும்.
ஆ ஆ. ஓ ஆ, புருவம் அழிக்கணும்.
ஆ அழியும் இதெல்லாம்.
ஆ ஆ ஆ. அப்போ இங்கே வந்து உங்களுக்கு அனர்த்தங்கள் அதுகள் பாதிப்புகள் இல்லையோ?
இங்கே என்ன காற்றொழிம்பினால் முறிக்கும் கொட்டும்
ஆ
இருப்பாங்க.
எங்களுக்கு என்ன வேற நாங்கள் நிற்கிற வருத்தம் புரியும்.
ஆ ஆ ஆ
அப்படி என் கணவர் எங்களுக்கு நடந்தேன்.
ஆ
பப்பா ஐயா அழிஞ்சதுக்கெல்லாம் வந்த காசு அரசாங்கம் தரமாண்டு போட்டு
அழியாதலாவே கொண்டு ஓடி
ஆ. இங்கே சூறா காற்று வந்தால் எல்லாம் சேதம் வந்து ஏற்படும் என்ன?
எல்லாம் போயிடும்.
அந்த பெரிய வாழைய கட்டாயம் இருக்கும்.
புயல் காற்று மழைன்னு சொல்லி வந்தால்
இதுவெல்லாம் தலைவட்டி கீழே தான் செய்யும்.
வேறு இதுகளுக்கு அந்த பூச்சி தாக்கங்கள் அப்படி இல்லையோ?
இல்லை,
அப்படி வராது. ஆ ஆ ஆ.
இது வந்து இப்போ எங்களை பாவஞ்சாலாம் வாழைக்குள்ள நீளமாக வாழ இரண்டெல்லாம் எங்களுக்கு வாழனை கொடுக்கும்.
உங்களோட பாவனை தான் இருக்கு என்ன? ம்
இது உரத்தையும் போட்டு நாங்கள் உரமும் எருவும் போட்டு இருந்து சொன்னால் கொஞ்சம் நீளமாகவும் வரும்.
ம். ஆ ஆ ஆ ஆ ஆ
இதுதான்
சும்மா விட்டா இல்லாத வரைய வேணும். வாழை நாலு பக்கம் பார்த்து எடுத்து வரைஞ்சாலும் இப்படி கொட்டணும்,
பாத்தியல் பிடிச்சி
ஆ.
இப்படி கொட்டணும். சும்மா விட்டா அதுக்கு தண்ணியோட போய்
இந்த கிணத்துலேருந்து தான் இறைக்கிறேன் நீங்களே? ஆ ஆ ஆ.
பாக்கி ஆட்டோ வச்சு சும்மா பிடிக்கணும் சார்.
ம். ஆமாம், பிடிக்கணும்னா பண்ணுறது என்ன? ஆ சரி சரி, பிடிக்கல பிடிக்கல.
ம்
அது தோட்டம் தான்.
தோட்டத்துக்கு வேலை இருக்கிறாக்கள் என்ன கை காட்டி கொண்டு நிற்கிறது?
தோட்டத்துக்கு நிற்கிறோம். கேட்டு ஆரும் கேட்டால் அவங்க தோட்டத்துக்கு வேலை அவங்க அவனால வந்து என்ன பிடிச்சி கொண்டா நானும் போனேன்.
ம்.
அதில் எங்கேயோ காது விடு
தோட்ட உரிமையாளர் அம்மாங்க நிற்கிறா, வாரா இல்லை வீடியோக்கு.
காது கொடுக்கையில பிடி ஓட்டு போனேன்னு சொல்கிறான். ஆனால் இந்த உடுப்பெல்லாம் என்ன படியாக இருக்கும்.
அதுதான் உண்மையா.
இந்த இப்படி ஊத்த உடுப்புலாம் படியாக இருக்கும்.
தோட்டத்துக்கு என்னண்டா அப்படித்தான் நிற்கணும்.
படத்துக்கு நீங்கள் வலிக்கிட்ட எடுக்கிறத விட பாருங்க.
வலிக்கிட்டு தோட்டத்துக்கு யார் நிற்பாங்களே?
ம் ஊத்த உடுப்புலாம் படியாக இருக்கும்.
அது நம்ப மாட்டாங்களே என்ன?
மாச்சிக்கு இருக்கும் பத்தி புத்து வட்டி எல்லாம் மச்சான் உறப்பு இல்லை போகணும். மணி வெறுதில் கிட்ட போய் அந்த படம் பிடிச்சி போட மாட்டேன்.
சரி சரி, நீங்கள் கொடுங்க.
சரி வாங்க கொண்டு வாங்க வாங்க நேரம் போதான்.
ம், கொடுங்க, நான் இங்கே அடிக்கிறேன். இந்த வாழைக்குலைன்ற பெருப்பத்தை பாருங்க எப்படி இருக்குண்டு. இங்கே இந்த வாழை இனம் வந்து இப்படித்தான் பெரிய குலைகளை தான் போடுற ஒரு வாழை இனம். கூடுதலாக இந்த வாழை பழங்கள் வந்து கூடுதலாக வேறு வேறு இடங்களுக்கு தான் ஏற்றுமதி செய்யப்படுது.
மாடுகள் ஆடுகள்.
அது நிற்குதே, அதை ஆட்டியா
விளையாட்டு உங்களுக்கு தெரியாது. அது என்ன மானம் கெடுக்கிறது.
இதில் தான் ராய்க்கிறேன். என்ன மோட்டரோ இல்லை வாட்டர் பம்மா? மோட்டர் ஓட்டு தான். இங்கே பெரிய வாழை என்ன வேறு தோட்டமே? இதுவும் கதலியும் கூடானே. ஆ, இந்தியாவில் நிற்கிற 70 என்ற கட்டையின வாழை. அதே மாதிரி இந்தியாவில் நிற்கிறது வந்து கதலி இரதை போன்ற வாழைகள் வந்து இந்தியாவில் நிற்கிறான். பாருங்க இந்த குலைன்ற நீளத்தை பாருங்க. நீளமான குலை தான், கிட்டத்தட்ட 50 கிலோவுக்கு மேலே தான் வருமான்னு சொல்லி பாருங்க எவ்வளோ சோழியாக இருக்குன்னு. ஜல்லிலாம் சின்ன சின்ன பிஞ்சு குலையெல்லாம் போட்டிருக்கு. பாருங்க இந்த குழி எப்படி இருக்குன்னு.
விളിக்கிட்டாச்சா ஐயா?
ஆ ஆ ஆ இல்லை இல்லை
ஆ சரி சரி ஐயா, போட்டு வாங்க. ம் சரி, நாளைக்கும் வேலையோ ஐயா? நாளைக்கு நாளைண்டைக்கு. ம் சரி. ஏன் திரும்பி வாரீங்க? கத்தியை விட்டுட்டு போட்டீங்க. ஆ ஆ. இதே என்னத்துக்கு ஐயா கொண்டு போகிறீங்க?
இல்லை, மாட்டுக்கு மாட்டுக்கு ஆட்டுக்கு
மாட்டுக்கு? ஆ சரி சரிங்க.
நல்லா தின்னு.
வாழையில சாப்பிடும் தானே என்ன?
ஆ ஆ
ஆ ஆ ஆ. நீங்களும் இந்த இடம் தானே?
நான் அச்சலு நீர்வேலி. ஓ, நான் இருக்கிற புருஷெட்டி.
அச்சலி நீர் எங்கே?
புருஷெட்டி புருஷெட்டி.
அங்கே நிறைய தோட்டங்கள் இருக்குல்ல?
இல்லை, அங்கால குறைவு.
ஆ ஆ ஆ. நீர்வேலி நிறைய தோட்டம்னு சொல்லுவாங்க.
அது மாசுவான், இது மாசுவான், அடுத்தது நீர்வேலி,
ஆ சரி சரி சரி.
அடுத்தது அச்சலு.
அடுத்த அச்சல் என்ன?
அச்சலு
ஆ ஆ. ம் சரி, ஓகே, போட்டு வாங்க.
இது இப்படியே நிராகரிக்க போகலாம்.
ஆ, இது நிலாவர ரோட், இது ராசபாத ரோட்டு தானே என்ன?
ஆ ராஜபாது.
ஆ ஆ ஆ.
சரி
சரி, போட்டான் போட்டான்.
சும்மா போய் மாட்டை கொண்டு போனால் மாடு வந்து.
ஓ, மாட்டுகள் சார்.